மாலினின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ ரிசப்ஷனிஸ்டா வேலை பார்க்கறா. நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் அவளுக்கு கிடைக்கிற காசு அவளோட சாப்பாட்டு செலவுக்கே சரியா போயிடுது. ரொம்ப டயர்டாகி வீட்டுக்கு வர்றா. அப்ப அவளுக்கு லட்சுமின்னு காலேஜ்ல படிச்ச தோழி ஒரு மெசேஜ் அனுப்புறா. புதுசா வீடு வாங்கியிருக்கேன்னு போட்டோ அனுப்பி எப்படி இருக்குன்னு கேக்குறா. மாலினிக்கு ஒரே நேரத்துல சந்தோஷமும் பொறாமையும் வந்துச்சு. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி லட்சுமிக்கும் இதே கஷ்டம்தான். ஆனா இப்ப பாரு வீடு வாங்கியிருக்கா எப்படின்னு தெரிஞ்சுக்க உடனே ஃபோன் பண்ணி கேட்டா. லட்சுமி, என்னடி பண்ண? நம்ம 2 பேருக்கும் ஒரே சம்பளம் தானே, ஆனா நீ எப்படி வீடு வாங்கிட்ட? நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரின்னு மாலினி கேக்குறா. அதுக்கு லட்சுமி சிரிச்சுக்கிட்டு, அதிர்ஷ்டம்லாம் இல்ல மாலினி, நான் சில விஷயத்த மாத்தி 3 புது பழக்கம் கத்துக்கிட்டேன், அதான் காரணம்னு சொல்றா. என்ன பழக்கம் சொல்லுடின்னு மாலினி கேக்குறா. 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. சம்பளம் ஏறும் ஏறும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தா உருப்படாதுன்னு தோணுச்சு. அதனால என்னால கத்துக்க முடியிற நல்ல சம்பளம் தர்ற வேலை என்னன்னு தேட ஆரம்பிச்சேன். லட்சுமி என்ன சொல்றான்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கத்துக்கிட்டா நல்ல காசு சம்பாதிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டா. முதல்ல டெய்லி 1 மணி நேரம் யூடியூப்ல பாடம் பார்த்தேன். ஃப்ரீயா கிடைக்கிற கோர்ஸ்லாம் நிறைய இருக்கு. வாரம் கடைசியில மட்டும் தனியா ப்ராஜெக்ட் பண்ணி பார்ப்பேன். கொஞ்ச நாள்லயே சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சிச்சு. அப்புறம் ஒரு புது கம்பெனில நல்ல சம்பளத்துல வேலை கிடைச்சிச்சு. இப்ப முன்னாடி சோஷியல் ஒர்க்கரா வேலை செஞ்சப்போ வாங்கின காசை விட 3 மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறேன்னு லட்சுமி சொல்றா. இதுதான் அவளோட முதல் பழக்கம், நல்ல காசு தர்ற வேலையை கத்துக்கணும். மாலினி ஆமான்னு தலை ஆட்டுறா. அவளும் வேலை வேலைன்னு தான் பார்த்தாலே தவிர நமக்கு வேற என்ன திறமை இருக்குன்னு யோசிக்கல. லட்சுமி தொடர்ந்து பேசுறா. ரெண்டாவது பழக்கம் என்னன்னா, நான் காசை ரொம்ப சிக்கனமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சம்பளம் ஏறின உடனே எல்லாத்தையும் ஜாலியா செலவு பண்ணல. கண்டதையும் வாங்கி கொட்டி இருந்தா நான் இன்னும் பழைய நிலைமையில தான் இருந்திருப்பேன். அதுக்கு பதிலா இப்ப சொந்த வீடே வாங்கிட்டேன். லட்சுமி என்ன பண்ணிருக்கான்னா, நிறைய காசு சேர்த்து வச்சு வீட்டுக்கு போடுற முன்பணத்துல 20% போட்டுட்டாங்களாம். மிச்ச காசுக்கு பேங்க்ல லோன் போட்டு மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கா. இதுதான் அவளோட ரெண்டாவது பழக்கம், வருமானத்துக்குள்ள செலவு பண்ணணும். மாலினிக்கு இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மூணாவது என்னன்னு கேக்குறா. மூணாவது நெட்வொர்க் உருவாக்குறது. அதாவது நம்மள மாதிரி வேலை செய்யற நிறைய பேரை தெரிஞ்சு வச்சுக்கணும்னு லட்சுமி சொல்றா. எனக்கு கிடைச்ச நிறைய வேலை இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க மூலமா தான் கிடைச்சிச்சு. புதுசா கத்துக்கிட்டா மட்டும் போதாது, நம்ம என்ன கத்துருக்கோம்னு மத்தவங்களுக்கு தெரியணும்ல. அதான் இன்டர்நெட்ல குரூப்ல எல்லாம் சேர்ந்துக்கிட்டேன். வேலை செய்யறவங்க நிறைய பேர் லிங்க்டின்ல இருக்காங்க. அங்க போய் அவங்களோட பேச ஆரம்பிச்சேன். அதனால நிறைய கம்பெனில இருந்து வேலைக்கு கூப்பிட்டாங்க. நிறைய பேர் நல்ல வேலைக்கு சிபாரிசு பண்ணாங்க. சீக்கிரமே முன்னேறிட்டேன்னு சொல்றா லட்சுமி. இதுதான் அவளோட மூணாவது பழக்கம், நிறைய பேரை தெரிஞ்சு வச்சுக்கணும். மாலினிக்கு இதே ரிசப்ஷனிஸ்ட் வேலையை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சவங்க கூட மட்டும் பேசிட்டு இருந்தா ஒன்னும் உருப்படாதுன்னு புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரியே டிவி ஆஃப் பண்ணிட்டு இன்டர்நெட்ல என்ன குரூப்ல சேரலான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா. புதுசா ஏதாவது கத்துக்க பிளான் போட்டா. லட்சுமி மாதிரி பழக்க வழக்கத்தை மாத்தி ஃப்ரீயா இருக்கிற நேரத்தை ஒழுங்கா யூஸ் பண்ணா சீக்கிரமே காசு சம்பாதிக்கலாம், வாழ்க்கையே மாறும்னு முடிவு பண்ணிட்டா மாலினி. மாலினி பண்ண மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணாதீங்க. இன்னைக்கே புதுசா ஒரு திறமையை கத்துக்க ஆரம்பிச்சு உங்க வாழ்க்கையை மாத்துங்க.
இப்போவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு துறையை தேர்ந்தெடுங்க. யூடியூப்ல ஃப்ரீயா கிடைக்கிற கோர்ஸ் பாருங்க. இல்லைன்னா ஆன்லைன்ல நெட்வொர்க்கிங் குரூப்ல சேருங்க. லட்சுமி மாதிரி நீங்களும் சாதிக்க முடியும்.